ஹரி ஓம். நம்ம பொதுவாக திருவிழாக்களுக்கு போவோம், அதுக்கப்புறம் தீபாவளி பொங்கல் எல்லாம் கொண்டாடுவோம். அப்போது தனியாக உட்காந்து கொண்டாடலாமா, இல்லை குடும்பத்தில் எல்லாரோடையும் சேர்ந்து கொண்டாடலாமா? சரிதான், குடும்பத்தில் எல்லாரோடையும் சேர்ந்து தான் கொண்டாடணும். அதுக்காக தான் பண்டிகைகள். சினிமா போகிறோம், ஷாப்பிங் போகிறோம், அம்யூஸ்மெண்ட் பார்க்ஸ் எல்லாம் போகிறோம்ல. அங்கே தனியாக போனால் நல்லா இருக்குமா, ஃப்ரெண்ட்ஸோட போனால் நல்லா இருக்குமா? கரெக்டு தான், ஃப்ரெண்ட்ஸோட போனால் தான் நல்லாயிருக்கும். அப்போது ஆன்மீக முகாம்களுக்கு மட்டும் எதுக்கு தனியாக போகணும்? அங்கேயும் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஃபேமிலியோட தான் போகணும். ஏன்னா ஆன்மீக முகாம்களில் நம்ம என்ன பண்ணுவோம், அதில் கலந்துக்கிட்டு நிறைய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுப்போம். அப்போது நம்மளோட சந்தோஷம் அதிகரிக்குது. நம்ம சந்தோஷமா இருக்க மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸும் ஃபேமிலியும் சந்தோஷமா இருக்கணும்ல. அப்போ ஆன்மீக முகாம்களுக்கு தனியா போலாமா, இல்லை ஃப்ரெண்ட்ஸையும் ஃபேமிலியும் கூட்டிட்டு போலாமா? சரிதான், ஃப்ரெண்ட்ஸையும் ஃபேமிலியும் கூட்டிட்டு தான் போகணும். வர ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் ஐந்து நாள் சின்மய இன்டர்நேஷனல் ஃபவுண்டேஷன் ஆதிசங்கர நிலையம் எர்ணாகுளம்ல தமிழ் வேதாந்தா ஃபேமிலி கேம்ப் நடக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ இந்த கேம்ப்க்கு பெரியவங்க தான் வரணுமா அப்படின்னா இல்ல, பெரியவங்களோட சேர்த்து குழந்தைங்களையும் கூட்டிட்டு வரணும். இதை தான் பூஜ்ய குருதேவ் சுவாமி சின்மயானந்தர் கேட்ச் தம் யங் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குழந்தைங்க இந்த மாதிரி ஆன்மீக முகாம்கள்ல கலந்துக்கிட்டு தங்களோட பண்புகளை வளர்த்துக்கிறப்போ அவங்களோட வாழ்க்கைய சீரும் சிறப்புமா அமைச்சிக்க முடியுது. அப்போ பெரியவங்க ஆன்மீக முகாம்களுக்கு வருவது எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியம் குழந்தைகளும் இளைஞர்களும் வருவது. சரியா? தமிழ் வேதாந்தா ஃபேமிலி கேம்ப்க்கு குழந்தைங்களையும் நண்பர்களையும் இளைஞர்களையும் கட்டாயம் கூட்டிட்டு வாங்க. ஹரி ஓம்.